Tamil சினிமாவில் முன்னணி ஹீரோவாக வலம் வந்தவர் சமந்தா. முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடியாக நடித்த அவர் தெலுங்கிலும் தனது கவனத்தை திருப்பினார். அதன்படி கௌதம் இயக்கத்தில் உருவான விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் தெலுங்கு ரீமேக்கில் நாக சைத்தன்யாவுக்கு ஜோடியாக நடித்தார். அப்போது அவர்கள் இருவருக்கும் காதல் மலர்ந்தது. சைத்தன்யாவின் குடும்பம் பாரம்பரியமிக்க மிகப்பெரிய குடும்பம் என்பதால் முதலில் இந்த திருமணத்திற்கு அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. பிறகு நாக சைத்தன்யா தீவிரமாக இருந்ததன் காரணமாக அவர்கள் குடும்பத்தினர் இந்த காதலை திருமணத்தில் முடிக்க சம்மதம் தெரிவித்து திருமணம் செய்து வைத்தனர். திருமணத்திற்கு பிறகும் சமந்தா தனது நடிப்பில் பிஸியாக இருந்தார். சைத்தன்யாவும் அதற்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் செய்தது தெரிந்தது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் சமந்தா நடிப்பதில் நாகார்ஜுனாவின் குடும்பத்திற்கு விருப்பம் இல்லாமல் போனது. ஆனால் சமந்தா தொடர்ந்து விருப்பப்பட்டதும் பிரச்சனையின் முதல் புள்ளி என்று கூறப்பட்டது. பிறகு நாளடைவில் இந்த பிரச்சனை பெரிதாக அவர்கள் இரண்டு பேரும் பிரியும் நிலைமையை உருவாக்கிவிட்டது. அதனையடுத்து இருவரும் சட்டப்பூர்வமாக விவாகரத்து பெற்றுள்ளனர். அந்த சமயத்தில் சமந்தாவுக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேல் ஜீவனாம்சமாக நாகார்ஜுனா குடும்பம் தருவதற்கு தயாராக இருந்ததாகவும் அதற்கு சமந்தா திட்டவட்டமாக மறுத்துவிட்டார் என்றும் ஒரு தகவல் ஓடுகிறது. இதற்கிடையே மயோசிட்டிஸ் நோயால் சினிமாவில் இருந்து விலகி இருந்தவர் சிகிச்சை பெற்று பூரண குணமடைந்து மீண்டும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அதன்படி அவர் நடித்த குஷி, சாகுந்தலம் ஆகிய இரண்டு படங்களும் தோல்வியடைந்தன. சிட்டாடல் என்ற வெப் சீரிஸ் ஓரளவுக்கு வரவேற்பு பெற்றது. அதனை ராஜ் மற்றும் DK ஆகிய இரண்டு பேர் இணைந்து இயக்கியிருந்தனர். அடுத்ததாக இன்னொரு வெப் சீரிஸில் சமந்தா நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க இயக்குனர் ராஜை சமந்தா காதலித்து வருவதாக கூறப்படுகிறது. அவர்கள் இரண்டு பேரும் ஜோடியாக வெளிநாடுகளுக்கும் சென்று வருகின்றனர். ஆனால் அது குறித்து சம்பந்தப்பட்ட இருவரும் இதுவரை அமைதியாகவே இருந்து வருகின்றனர். நிலவரம் இப்படி இருக்க ராஜுடன் இருக்கும் புகைப்படம் ஒன்றை பகிர்ந்து புதிய தொடக்கம் என்று கேப்ஷன் போட்டிருக்கிறார் சமந்தா. ராஜுடன் இருக்கும் காதலை இதன் மூலம் சமந்தா உறுதி செய்து விட்டதாகவும் விரைவில் அவர்கள் திருமணம் செய்து கொள்வதாகவும் கூற ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.